Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான hair dye தாங்க. சிம்பிளான பொருளை வச்சு உடனே உங்களுக்கு வந்து கருப்பாகிற மாதிரி ஒரு நிரந்தரமாக அதுவும் கருப்பாகிற மாதிரி நம்மளுக்கு ஒரு hair dye வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. நான் கையிலையும் அப்ளை பண்ணியிருக்கேன். இது நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு தண்ணியில் கழுவுனீங்கன்னா கூட அந்த எதுவுமே வந்து போகாது. வாட்டர் ப்ரூஃப் hair டைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு எஃபெக்டான ஒரு hair dye தான். இங்கே பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இதில் நம்ம இன்ஸ்டண்ட்டாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எங்களுக்கு வந்து டைம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் வந்து நீங்கள் வெயிட் பண்ணி குளிச்சுக்கலாம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு தரக்கூடிய ஒரு hair dye தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சிம்பிளான பொருளை வச்சு நம்ம செஞ்சுருக்கிறது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு செமையான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. கெமிக்கல் hair டைக்கு வந்து நம்ம குட் பை சொல்லிவிட்டு நல்லா வந்து இயற்கையான ஒரு hair dye நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வாங்க இந்த hair dye வந்து நம்ம எப்படி செய்கிறது அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாம். உங்கள் முடி வந்து மாத கணக்கில் கருமையாக மாறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, கலர் வந்து மாத கணக்கில் நம்மளுக்கு வந்து கருப்பாகவே இருக்கணும் வெள்ளை முடி எல்லாமே அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த hair dye வந்து நீங்கள் ஈஸியாக ரெடி பண்ணி அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு வந்து ஒரு 2 மாதத்துலேயே நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கருவேப்பிலை நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு ஈரப்பதம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சே வறுத்துக்கலாம், ஏன்னா ரொம்ப தானே புகை வரக்க ஆரம்பிச்சிரும். இது கூட இன்னொரு முக்கியமான ஒரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கருவேப்பிலை நார்மலாகவே நம்மளுக்கு வந்து முடியை கருப்பாக வச்சுக்கும். அது கூடவே நம்ம வந்து venthayam, இந்த venthayam என்ன பண்ணும்னா முடி வந்து நிறைய பேருக்கு வந்து கொட்டிகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? சீப்பு போட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக எங்களுக்கு வந்து முடி அப்படியே ஒரு முடின்னா 100 முடி வரைக்கும் நம்மளுக்கு வந்து நல்லா உதிருது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? அதை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணி நல்லா தலைக்கு வந்து ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். குளிர்ச்சியை கொடுக்குறப்ப பார்த்திங்க அப்படின்னா முடி நல்லா வந்து திக்காகவும் நல்லா கரு கருன்னு வளரும். அதுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணக்கூடியது venthayam. வெந்தயத்தை நம்ம இந்த மாதிரி வந்து வறுத்து சேர்க்குறப்போ உங்களுக்கு அந்த தலைவலி பிரச்சனை அதிகமாக வராது. ஏன்னா venthayam ஆல்ரெடி நல்லா குளிர்ச்சியான ஒரு பொருள். அதனால் நான் இப்போ சொல்கிற மெத்தடில் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். மாதத்தில் இந்த வாரத்தில் நீங்கள் இது ஒரு 3 டைம் தொடர்ந்து ஒரு 3 மாதத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா, தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வர்றப்போ மாதத்தில் ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணுற மாதிரி கொண்டு வந்து விட்டுரும். அந்த அளவுக்கு முடி வந்து கருப்பாயிருங்க. நல்ல நேச்சுரலான ஒரு ஹெர்பலான hair dye தான் இது. பார்த்திங்கன்னா இது நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, ரோஸ்ட் மாதிரி நல்லா வறுத்தெடுத்துக்கணும். வெந்தயமும் கருவேப்பிலையும், கருவேப்பிலை நல்லா கருகிற வரைக்கும் வறுத்தோம் அப்படின்னா அந்த வெந்தயம் அதே அளவுக்கு வந்து நம்மளுக்கு வறுபட்டுரும். நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்குது இந்த hair dye வந்து. இப்போ பாருங்கள், நல்லா வந்து வறுத்தெடுத்துக்கலாம்.
இரும்பு கடாயில் வந்து வச்சுக்கோங்க. அப்போ கொஞ்சம் ஹீட் அதிகமாக தாங்கிறதுனால நல்லா வறுபட்டுரும். இரும்பு கடாய் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு சாதாரண ஒரு பாத்திரத்தில் மீடியமாக வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து வறுபட்டுட்ருக்குங்க. இது கூட நீங்கள் 2 பாதாம் வந்து சேர்த்துக்கோங்க. சப்போஸ் இந்த பாதாம் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் பாதாம் ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து எப்போ சேர்க்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் எனக்கு வந்து இந்த பாதாம் இருக்கிறதுனால 2 பாதாம் வந்து நான் இதில் போட்டுடுறேன். நீங்கள் உடச்சி கூட போட்டுக்கலாம். ஆனால் அப்படியே போட்டு நம்ம வறுத்து நம்ம பொடி பண்ணுறதுனால நல்லா வறுபட்டுரும். அதனால் கண்டிப்பாக பாதாம் வந்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் கருவேப்பிலை அதிகமாக சாதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. வெந்தயத்தை அதே மாதிரி வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக hair pack மாதிரி வந்து நைட்டே ஊற வச்சு காலையில் முடிக்கு அப்ளை பண்ணிட்டு வாங்க. பாதாம் வந்து நீங்கள் ரெகுலராகவே சும்மா நம்ம ஏதாவது வீட்டு வேலை செஞ்சிட்ருக்கிறப்போ 2-3 பாதாம் வந்து எடுத்து சாப்பிடுங்க. இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்றப்போ முடியை நல்லா கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் முடி எப்போவுமே நம்மளுக்கு கருப்பாக இருக்கக்கூடும். நம்ம hair dye மட்டும் யூஸ் பண்ணால் பத்தாதுங்க, நம்ம ஹெல்த்தும் வந்து நல்லா இருக்கணும். அதுக்காக தான் இது எல்லாத்தையுமே நம்ம உணவுலையும் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு சீக்கிரமாகவே வந்து முடி வந்து நல்லா இளநரையாக இருந்தாலும் முதுநரையாக இருந்தாலும் நல்லாவே மாற்றங்கள் கிடைக்கும். எந்த ஒரு ஹேர் டையுமே போட்ட செகண்டில் கருப்பாகுமே தவிர மறுபடியும் அந்த கலர் நிற்குமா அப்படின்னா நிற்காதுங்க. அது ஏன்னா அது வந்து நம்ம முடியில் நல்லா அந்த வேர்க்காலுகளில் இறங்கி ஒரு அளவுக்கு வந்து செட்டாகி அதுக்கப்புறம் 2-3 மாதம் யூஸ் பண்ணுறதுக்கப்புறம் தான் ரிசல்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும். ஆனால் நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஒரு பக்கம் வெளியே போகணும் அப்படின்னா கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் இது நீங்கள் போயிட்டு வர வரைக்கும் அந்த கலர் வந்து நீடிக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து ஹெர்பல் hair dye வந்து யூஸ் பண்ணுறோம். இது தெரியாமல் நிறையா பேர் வந்து வேஸ்ட்டு யூஸ் பண்ணாதீங்க, இது கலர் வந்து போயிருன்னா கண்டிப்பாக போகும். ஆனால் நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணல முடி வந்து கருப்பாகும். நீங்கள் அவசரத்துக்கு கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஹெர்பல் hair dye யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்ம உடம்புக்கும் நல்லது, நம்ம முடியும் வந்து நல்லா கண்ட்ரோலில் இருக்கும். அதுக்காக தான் இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுட்டே இருக்குது. venthayam நல்லா வறுபட்டுருச்சு, கருவேப்பிலையும் ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. அந்த பாதாமியும் சேர்த்து நல்லா வறுபட்டுட்டும். அதுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள், நல்லா புகை வரக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை பாதாம் பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெடிக்குது பாருங்கள், வெடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இது நல்லா வந்து வறுபட்டுருச்சு. இது நல்லா பொடி பண்ணுறப்ப நம்மளுக்கு அந்த ஆயில் இது இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை கொஞ்சம் ஆற விட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் வெது வெதுப்பாக சூடு இருக்கிறப்போ நம்ம எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு இங்கே பாருங்கள், நல்லா வந்து வறுபட்டுருச்சு. பாதாம் இந்த மாதிரி வந்து வறுபட்டுறணும். அப்போ தான் நம்ம அடிக்கிறப்ப நல்லா ஒரு தூள் மாதிரி ஆயிரும். இப்போது இந்த மூணுமே நல்லா வெது வெதுப்பான சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு வந்துடலாம்.
மிக்சி ஜாரில் இந்த குட்டி ஜார் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ அதுவுமே நல்லா ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நான் வந்து ரசத்துக்கெல்லாம் நம்ம அரைப்போம் இல்லையா, அதனால் ஈரமாக இருக்கும். அதனால் ஈரம் இல்லாமல் பார்த்துட்டு இந்த மாதிரி தொடச்சிருங்க. தொடச்சிட்டு இப்போ இந்த மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் போட்டு நம்ம பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். சூட்டோடு போட்டுறாதீங்க, ஓரளவுக்கு நல்லா வெது வெதுப்பாக ஆறுனதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து சேர்த்தாச்சு. இதை இப்போ நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ வந்து அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. பார்த்திங்கன்னா இங்கே பாருங்க, சூப்பராக பொடி ஆயிடுச்சு. இது நம்ம வந்து அப்படியே வந்து ஆட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் தலையில் அப்ளை பண்ணுறப்ப கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். ஏன்னா நல்லா அரைப்பட்டிருக்கா அப்படின்னு தெரியும். ஆனால் நைஸாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம சல்லடையில் போட்டு கொஞ்சம் சலிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் வெறும் கருவேப்பிலையை மட்டும் யூஸ் பண்ணாலும் நல்லா தான் ரிசல்ட் கிடச்சிது. ஆனால் இருந்தாலும் இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறப்ப ரொம்ப சீக்கிரமாகவே நம்மளுக்கு முடி வந்து நல்லா கருமையாக மாறும். அதுக்காக தான் நம்ம இந்த வந்து பாதாமையும் வெந்தயத்தையும் நம்ம சேர்த்துருக்கோம். venthayam நிறையா பேர்த்துக்கு வந்து ஒத்துக்கிறது இல்லை, குளிர்ச்சி அப்படிங்கிறீங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இந்த hair dye. இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தலைவலி பிரச்சனை வந்து வராது. ஏன்னா நம்ம சுத்தமாக வறுத்துடுறோம்ல, அதனால். இங்கே பாருங்கள், எல்லாம் கம்ப்ளீட்டாகவே நல்லா அரைப்பட்டுருச்சுங்க. துருத்துருவே எதுவும் இல்லை. இப்போ இது மட்டும் இருக்குது, எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம எப்பெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படுதோ அப்போல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு உங்கள் முடிக்கு வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பாட்டிலில், கண்ணாடி பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா நல்லா ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஸ்டோர் பண்ணிட்டிங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதத்துக்கு உங்களுக்கு ஸ்டோரேஜில் வச்சுட்டு நீங்கள் எப்போல்லாம் வெளியில் போகிறீங்களோ அப்போல்லாம் டக்குன்னு எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா அளவாக நீங்கள் எடுத்து போட்டு எங்கெல்லாம் வெள்ளை முடி இருக்கோ அங்கே அதுக்கு தேவையான அளவு எடுத்துகிட்டு நீங்கள் அப்ளை பண்ணி 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் மைல்டான சீவக்காத்தூள் போட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். ரொம்பவுமே நல்லா ஹெவியாக இது பவர்ஃபுல்லாக வேலை செய்யும் முடிக்கு. இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்களுக்கு தேவையான அளவு, இப்போ நெத்திக்கு முன்னாடி மட்டும்தான் இருக்குது, இல்லை எனக்கு இப்போ 1 2 தான் ஆரம்பிக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நான் 1 டீஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேன். இதை அப்படியே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் ஆல்ரெடி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன், காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்திங்கன்னா தெரியும், நான் இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா யூஸ் பண்ணி ரிசல்ட் நல்லா இருக்குது. அதனால தான் உங்களுக்கு வந்து நான் இதை ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த மீதி இருக்கிற பவுடரையும் நான் இதிலேயே வந்து சேர்த்துக்க போகிறேன்.
சேர்த்து நம்ம இதில் வந்து போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் எங்கெல்லாம் டக்குன்னு கிளம்புறீங்களோ அப்போல்லாம் எடுத்து இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா நல்லா யூஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் கரம்பிச்சு கூட நீங்கள் குளிச்சுக்கலாம். இன்னொரு மெத்தேடு, இதை நீங்கள் தேங்காய் எண்ணெயில் ஒரு 2 ஸ்பூன் வந்து 100 மில்லி ஆயிலில் கலந்து வச்சுட்டு நீங்கள் ரெகுலராக தேய்ச்சிட்டு வரலாம். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா உங்கள் முடி வந்து நல்லா கருமையாகும். நேச்சுரலாகவே உங்களுக்கு பார்க்க சூப்பராகவே நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இது 2-3 இதாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த பொடியை நீங்கள் அப்படியே தேங்காய் எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் சேர்த்து நல்லா கலந்து வச்சுருங்க. கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக தேய்க்கிற எண்ணெய் மாதிரியே நீங்கள் தேய்ச்சிட்டு வரலாம். இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி மூடி போட்டு வச்சுருங்க. ரூம் டெம்பரேச்சர்லேயே வைக்கலாம், எதுவுமே பண்ணாது. ஓகே, இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இதை வந்து 2 மெத்தடாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம வந்து உடனே அப்ளை பண்ணிவிட்டு தலையை கூட சீவிக்கலாம். சீவி போயிட்டு வந்துட்டு கூட நீங்கள் திரும்ப குளிக்கிற வரைக்கும் அப்படியே இருக்கும். இது கூட நீங்கள் கற்றாழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் தலையில் அப்ளை பண்ணி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறமும் நீங்கள் மைல்டான சீயக்காத்தூள் ஷாம்பு போட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். நம்ம இதில் சேர்த்துக்கிற பாதாம், கருவேப்பிலை, venthayam மூணுமே ரொம்ப எஃபெக்டான ஒரு பொருளுங்க. முடியை டக்குன்னு நல்லா கருமைப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த 3 பொருளுக்குமே இருக்குது. அதனால் நல்லாவே சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். இங்கே பாருங்கள், நல்லா வந்து கலந்தாச்சு, செம்மையாக வந்து ரெடி ஆயிடுச்சு. முடிக்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இதோட நீங்கள் கொஞ்சம் aloe vera gel, readymade gel இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். பாருங்கள் எப்படி எந்த அளவுக்கு வந்து கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த முடியில் வந்து நீங்கள் போட்ட செகண்டில் நல்லா டக்குன்னு வந்து பிடிச்சிக்கும். ஏன்னா இதை ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் நீங்கள் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மைல்டான ஷாம்பு சீயக்காலாம் போட்டு குளிச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய்ங்கனால சில பேர் வந்து ஷாம்பெல்லாம் போடவே வேண்டியதில்லை. அந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா கலர் வந்து நல்லாவே நீடிக்கும். பிசு பிசுப்பாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மைல்டான சீவக்காத்தூள் ஷாம்பு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு செம்மையான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கையில். இப்போ இதை வாங்க எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், முடி வந்து நம்ம குளிச்சுட்டு எண்ணெய் இல்லாமல் தான் இருக்குது. முடி வந்து இப்படி வகுந்து விட்டுக்கோங்க. எனக்கு வந்து இந்த உச்சந்தலையில் தான் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து பாருங்கள், உச்சந்தலையில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இப்போ நம்ம கையில் பாருங்கள், காமிச்சேன் இல்லையா எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இதை நம்ம அப்படியே தலையில் கூட தடவிக்கலாம்.
இந்த மாதிரி கையில் வந்து எடுத்துக்கோங்க. கையில் எடுத்தால் இந்த மாதிரி கீழே ஒழுகாத அளவுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா அந்த முடி வேர்க்காலில் இந்த மாதிரி கையிலேயே நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ப்ரஷ் இருந்துச்சுன்னா ப்ரஷ்ஷு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்து நீங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அந்த நேரெலாம் வந்து நல்லா அந்த அழுத்தி நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம தேங்காய்னால நல்லா முடியில் பிடிச்சிக்கும். எனக்கு அந்த மருதாணி போட்டதுனால அந்த இடத்துல வந்து ரெட்டாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அந்த நேரம் நல்லா கருப்பாயிருச்சு. இது நீங்கள் நான் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் இதை வச்சுருப்பேங்க. வச்சுருந்துட்டு தான் நான் குளிப்பேன். நல்லா இதை தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் வெள்ளை முடி இருக்கிற பக்கம் இந்த மாதிரி வந்து நீங்கள் டச் பண்ணி விட்டுருங்க. பார்த்தீங்களா? அதே மாதிரி நெத்தியில் இந்த மாதிரி முன்னாடியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த நேர் கூட நல்லா டிக் பண்ணி விட்டுக்கலாம். இதில் நம்ம பாதாமும் சேர்த்துருக்கனால முடியல எந்த ஒரு பிரச்சனை, தலையில் எந்த அரிப்பு பிரச்சனை அந்த மாதிரி இருந்தாலும் அந்த பாதாம் வந்து நல்லா உங்களுக்கு ரிலீவ் பண்ணி கொடுக்கும். எனக்கு வந்து இந்த நேர் மட்டும் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த இடத்துல மட்டும் நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேங்க. இங்கே பாருங்கள், அப்படியே அப்ளை பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஒட்டாதும்பிங்க, நான் அதனால தான் உங்களுக்கு ட்ரை பண்ணி காமிச்சிருக்கேன். நல்லா ஒட்டியிருக்கு, ரொம்ப சூப்பராகவே நல்லா முடியல பிடிச்சிச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக சீயக்காத்தூள் போட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். ஆனால் அப்ளை பண்ணுறப்ப இந்த மாதிரி முடியல எண்ணெய் இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா ஈஸியாக பிடிக்கும். ஓகே, இந்த மாதிரி இந்த hair dye வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.